Hello, Sophia Stephen Vlog welcome பண்ணுறேன். ஆக்சுவலி தூத்துக்குடி மீனவன் ஆர் சம்திங் Thoothukudi கருவாட்டு கடையில் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஒன் கிறிஸ்மஸ் காம்போ, ஒன் வந்து ரெடி டு ஈட் காம்போ வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். யாராவது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டப்போ கேளுங்க, ரிவ்யூ நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ஒரு மனுஷனும் கேட்கவே இல்லை. ஆனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறேன். பலனை எதிர்பார்க்காதே ஆனால் செய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஐ பை the வே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னை பெற்ற தாய், மை தாய் கருவாட்டு ஸ்பெஷலிஸ்ட்டு. இவங்க தனியாக எனக்கு கருவாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கருவாட்டு தாய்.
கருவாட்டு தாய். ஸோ இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? இதில் வந்து கிறிஸ்மஸ் காம்போவில் என்னென்ன வருதுன்னு சொல்லிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் காம்போவில் வந்து மூணு அஞ்சு அஞ்சு ஐட்டம் வருது கிறிஸ்மஸ் காம்போவில். ட்ரிபிள் நைன், அது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அதுக்கப்புறம் ரெடி டு ஈட் காம்போ வாங்கினேன். ரெடி டு ஈட் காம்போலையுமே வந்து ஆறு பேக் வருது. அது என்னென்னங்கிறது, ரெடி டு ஈட்னா உடனே சாப்பிட்றலாம், தொக்கு போகல, அதுதான் நினைக்கிறேன். இது சம்திங் தொலக்கு தொலக்குன்னு இருக்குது, என்னன்னு தெரில, பார்ப்போம். Thoothukudi கருவாட்டு கடை. ஓகே, Thoothukudi கருவாட்டு கடை. நீ ஃபோனை தூக்கிக்கோ மேலே. Thoothukudi கருவாட்டு கடையில் ஒன்று. இதில் மேலே எதுவுமே எழுத மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இதில் எதுவுமே இந்த best before three months from the date of ஆர்டர்னு போட்டிருக்காங்க. மூணு மாதம் தான் வச்சுக்கிறணுமாமா. இது கொஞ்சம் நீள நீளமாக இருக்குது. இது ஒன்று. இதெல்லாம் கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்றேன். டபிள்யூ டபிள்யூ டாட் கருவாட்டுக்கடை டாட் காமில் போனீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் வந்து தாராளமாக இது பண்ணிக்கிறலாம்.
உள்ள பாருங்க கீழே.
இவ்வளோ தான். இரு வரேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் வந்திருக்குது. ஆக்சுவலி நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஆர்டர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நிமிஷம் இரு, அஞ்சு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. ஆனால் அவங்க வந்து இதில் ஒன் டூ இது வரேன் த்ரீ ஃபோர் தான் கொடுத்துருக்காங்க.
வருவேன். ம்.
ஓ, கீழே ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குதுங்க.
அந்த
இதை சேர்த்து தான் ஆறு, இதை சேர்த்து தான் ஆறு, அஞ்சு அஞ்சு ஆ இதை சேர்த்து தான் அஞ்சு.
அஞ்சு கீழே எங்கே இருக்கு?
இப்போ அடுத்ததை பார்ப்போம்.
அஞ்சு
ஒரு ரெண்டு பாக்ஸாக போட்டிருக்காங்க. இருங்க, அதை ஓப்பன் பண்ணிட்டு தரேன். இங்கே பாருங்க, டபுள் டக்கர் கொடுத்துருக்காங்கங்க.
அஞ்சு.
அஞ்சு இதுங்க. நான் அடுத்தது ஓப்பன் பண்ணுறேன். ஆக்சுவலி இது கீழே உள்ள பாக்ஸு தான். நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலி இன்ஸ்டாவில் வந்து எனக்கு ப்ளூடிக் இருக்கும் பார்த்தீங்கன்னா. இவங்க வந்து என்கிட்ட இன்ஸ்டாவில் கேட்டாங்க, ப்ளூடிக் எப்படி மேம் வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சொன்னேன். ஆனால் இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ பெரிய யூடியூபர் எவ்வளோ பெரிய இவங்களா இருந்தாலும் ஒன்று தெரியலைங்கிறப்ப அவங்க கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க ப்ளூடிக் வாங்கலை, அது மந்த்லி பே பண்ணணும். மேபி என்ன ரீசன்னு தெரில, அவங்க வாங்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இது இதுதான். ரிவ்யூன்னு சொல்லியிருந்தா வேணால் மேபி ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. நான் ரிவ்யூலாம் சொல்லலை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Thoothukudi கருவாட்டு கடை எனக்கு இன்னொரு பேக்கு ஃப்ரீயாக அனுப்பி விடுங்க. நான் ரிவ்யூ நல்லா பண்ணுறேன்.
என்ன ஒன்றே ஒரு சஜஷன்னா மேலே எழுதலாம், இது என்ன அப்படிங்கிறத எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா பேக்கிங்.
ஒன்று ரெண்டு மூணு, இருங்க வாரேன். மூணு, அடுத்து ஒன்று போட்டிருக்காங்க. இதில் ரெண்டு இருக்கும், மூணுன்னு நினைக்கிறேன். மூணு எட்டு வரியா சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
சாப்பிட்டா
ஆமாம்மா, இதெல்லாம் ரெடி டு ஈட்மா. எங்கள் அம்மாவுக்கு ஆச்சரியம். ஒரு நாலு அஞ்சு ஆறு. ம் நாக்கு ஊறுது. இருங்க வாரேன்.
சமைச்சே கொடுத்துருக்காங்களா?
சமைச்சே கொடுத்துருக்காங்களா? ஆமாம், சமைச்சே கொடுத்துருக்காங்க.
அட என்ன அடியாத்தா,
One two three four five six six packs six.
கருவாட்டு கருவாட்டு குடும்பம்.
கருவாட்டு கடையா?
ஆ கருவாட்டு கடை மாமா,
கருவாடு கடை, கருவாட்டு கடை இல்லை, கருவாடு கடை.
கருவாடு கடை. இப்போ இதில் சிக்ஸ் பேக்ஸ் இருக்குது இல்லைங்க. இங்கே பாருங்கள், சிக்ஸ் பேக்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த ஆறு பேக்கும் தௌசண்ட் ஹண்ட்ரடு. என்னென்ன இருக்குங்கிறத இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதில் ஆறையும் ஓப்பன் பண்ணிட்டு மிச்சத்தை என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுருவோமா, என்ன பண்ணுவோம்?
கருவாடு ஏன் பிடிச்சி வைக்கிறேன், அது பாட்டுக்கு இருக்கும்.
ஐடியா மணி பையன் சொல்லுங்கள். இதெல்லாம் கருவாடு இப்படி வந்தது. இதுக்கு நான் இன்னொரு vlog வேணால் போடுறேன். ஏய் இங்கே பாரு, இதில் எழுதியிருக்காங்க. வெரி குட். நேரம் திட்டியிருப்பாங்க என்னை பார்த்துருந்தேன். இதில் வந்து மாசி தொக்குங்க. இது வந்து மாசி தொக்கு.
மாசி கருவாடு.
இந்த பக்கம் இப்படி வரலாம்ப்பா. மாசி தொக்குங்க, மாசி தொக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அயர தொக்கு, அயர மீன் தொக்கு, இட்லி பொடி, கருவாட்டில் இட்லி பொடி இவ்வளோ கொடுத்துருக்காங்க தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு.
ஆ.
பரவாயில்ல பாப்பா, அதுக்காக விலையை ஏற்றிடாதீங்க கருவாட்டு கடை. அதுக்கப்புறம் கீ ஃபிஷ் தொக்கு, அட்ரா சக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சா? பால் சுறா தொக்கு, நெத்திலி தொக்கு, ரெண்டுலேயும் டிக் பண்ணியிருக்கீங்களே, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ?
பூரா தொக்கு.
ம் எல்லாமே தொக்கு தான். இதில் ஒன்று இப்போ கட் பண்ணி ம் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நான். ட்ரை ஃபிஷ் எல்லாம் நான் அப்புறமா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இல்லைனா ஓப்பன் பண்ணி அம்மா காய வச்சு வச்சுருவோமாம்மா அதை. ஓகே, இட்லி பொடி வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. அழகாக சூப்பர் பேக்கில் பண்ணியிருக்காங்க. இட்லி பொடி வந்து இப்படி இது பண்ணி இருங்க வரேன்.
உள்ளுக்கு ஒரு பேர்
உள்ளுக்கு ஒரு பேக் கிடையாது, இதுதான். இங்கே பாருங்க. அட்ரா சக்க
அதே கட் பண்ணிருங்கம்மா. பார்த்து பார்த்து.
பண்ணியாச்சு. கருவாட்டு வாடையே ரொம்பலாம் இல்லை, ஆனால் சூப்பராக இருக்குங்க இட்லி பொடியை.
கருவாடுல இட்லி பொடியா?
கருவாட்டில் இட்லி பொடியா?
இரு இரு, ஸ்பூன் வர்றதுக்கு லேட்டாகும் போல். காமி அம்மாவை டேஸ்ட்டு. அம்மா சிரிக்கிறாங்க. அம்மா அம்மா சாப்பிட்டு பார்க்குறீங்களாம்மா?
நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இது நீ சாப்பிட்டு பார்க்குறியா? ஒரு நிமிஷம் ஸ்பூன் வருது, அந்த கை விட்டேன்ல. இது
சாம்
கருவாடு, கருவாட்டு வாடை தான். ஆனால் சில பேத்துக்கு தான் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஸ்பூன்பா.
Spoon.
Thank you Sam. Sam idli பொடி சாப்பிட்டு பாரு.
I okay.
ம்.
பிடிக்குது.
அம்மா
இதோ உரப்பா இருக்கு.
கோ.
ஆக்சுவலி இது வந்து எப்படின்னா காரமாக இருக்குது.
வாய்க்கு நல்லா நல்லா உரப்பு.
எனக்கே காரமாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அந்த காரம் வந்து சுருக்குன்னு சூப்பராக இருக்குன்னு தோணுது.
இட்லியை தொடும்போது தொடும்போது நல்லாயிருக்கும்.
கருவாட்டோட அந்த ஃப்ளஷ் அந்த பிஸ் அந்த பிட்ஸ் வந்து லிட்டில் பிட் அங்கங்கே இருக்குது. அந்த வாசம் கருவாட்டு வாசம் மிளகாப்பொடி வாசம் வருதுங்க. இது அப்படியே பத்திரமா ஸ்டெஃபிக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
செம்மையா இருக்கு.
ஏன்னா அவள் காரம் நல்லா சாப்பிடுவா. அதனால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாசி தொக்கு சாப்பிடலாம். ரொம்ப நாள் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாசி கருவாடு இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதனால் இதை நான் இது பண்ணுறேன். அம்மா இதை ஐல வந்தோன்னே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி உள்ளே வச்சுருக்கேன்.
மாமா அம்மா
என்னம்மா வாட்
அவங்க இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பண்ணால் அதை அப்படியே மூடிடலாம்.
அது பண்ண முடியலடாம்மா, அது பண்ண முடியாது. அது மூடுறது அது இல்லை. பாரு எப்படி வந்திருக்குன்னு காமி.
ஊறுகாய்.
இரு சாமி, இந்த இடத்த கட் பண்ணுவோம் கொஞ்சம்.
ஊறுகாய் இல்லடா, தொக்கு சாம்.
ஊறுகாய் இல்லைடா, தொக்குடா.
தக்காளி தொக்கு மாதிரி கருவாடு தொக்கு.
இங்கே பாரு, பிட்டு பிட் பிட்டாக இருக்குங்க இதுக்குள்ளே. இங்கே பாருங்கள், இதெல்லாமே இருக்குது. இருங்க, ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டில் ஒரு ஃப்ளேவர் வரும், அது வருதா இல்லையான்னு சொல்கிறேன். இதில் இந்த பிட் எடுக்கவா அம்மா? இப்போ வேணாமா?
வா
எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
ஐயோ எச்சி ரொம்ப ஊறுது ரொம்ப எனக்கு.
ஸ்மெல்லு.
ஆ வை
காமி இதை.
போட்டுருச்சு போட்டுருச்சு.
ம் டிஷ்யூ எடுத்துட்டு வரேன் சார்.
ம்
அது என்னது?
ஆ
தொக்கு.
கை கொடுங்க.
செம்மையாக இருக்குது சாம்.
அது அதை விட வரைக்குது.
வரையா
ம் ஏய் இல்லைடா, சூப்பராக இருக்குடா. உட்கார், நீ தலை குனி.
கொஞ்சமா விடுங்க.
கருவாடு வாவ் எப்படி இருக்குடா?
ம்.
ம் வெள்ளை சாதம் போட்டா
வாங்கிக்க அம்மாட்ட.
மாசி தொக்கு நல்லா உப்பு தூக்கலாக இருக்குது, உரப்பும் இருக்குது.
வாசி தொக்கு குடி.
உரப்புன்னா காரம்ங்க, நிறைய பேருக்கு உரப்புனா என்ன இல்லை, ரொம்ப சாப்பிடக்கூடாது, Kidney failure.
பட் ரொம்ப சாப்பிடக்கூடாது, கிட்னி ஃபெயிலியர்.
அதெல்லாம் சொல்லி வச்சு தான் வருஷ கணக்கு எங்கள் வீட்டில் கருவாடே வாங்கலை.
இப்போதான் வாங்கியிருக்கு.
அம்மாட்ட தான் ஞாபகம் வந்து இது பண்ணேன். இன்னொன்று எனக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு இது வருது அப்படின்னா நம்ம எப்படி நம்ம போய் ஒன்று ஒன்றே ஃபுட்டு வந்து இது பண்ணுறோம் பார்க்குறோம் எப்படி தான் இருக்குன்னு, அந்த மாதிரி சாம்பிள் மாதிரி செய்வேன் நான். அப்படி பண்ணதில் Thuthukudi கருவாட்டு கடை ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒன்று வாங்கணுன்ற வரைக்கும் போவேன், அப்படியே வந்துடுவேன். ஏதோ ஒரு இதில் திரும்ப வாங்கணுன்ற வரைக்கும் அப்படியே வந்துடும். இந்த தடவை கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அப்புறம் காம்போ பேக் போட்டிருந்தது ரியலி சூப்பர். Thuthukudi கருவாட்டு கடை. ம் ஏன்னா ஆறு பேக்கு வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுங்கிறது ரியலி வெரி சீப்பு. ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் இருந்தால் கூட போய் ஒரு பொருள் வாங்கி நான் செய்யணும் அப்படின்னா கஷ்டம்தான்.
அந்த இன்க்ரீடியன்ஸ்
அதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் இதில் போட்டிருக்காங்க. ஆமாம், dried fish, red chilli, sesame oil, turmeric, mustard, cumin, fenugreek, asafoetida, curry leaf, ginger and garlic garlic எல்லாமே போட்டிருக்காங்க.
dried fishes.
I think எல்லாத்துக்குமே இன்க்ரீடியன்ஸ் ஓவரால் அதுதான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், டிட்டோ சேம். ஃபெனுக்ரிக் இருக்குது, அசஃபடிடா இருக்குது, கரி லீவ்ஸ் இருக்குது, எல்லாமே சூப்பர்.
அம்மா.
கியூமன், மஸ்டர்ட் எல்லாமே இருக்குது.
ஸ்டார்ட்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, மாசி தொக்கு.
ஆமாம், உள்ளே கொடுத்து முடியுது.
இது ஒரு இது பண்ணிட்டேன். தொடர்ந்து ஒரே டைமில் இதை எனக்கு டேஸ்ட் பண்ணி சொல்ல முடியுமா தெரியல. வேணா நான் இன்னும் ஒன்றே ஒன்று இது பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ
கோ.
இது வந்து கீ ஃபிஷ் தொக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பக்கத்தில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அதில் அப்படியே பிளேட் பிளேட்டாக அந்த ஃப்ளஷ்ஷோட இது அப்படி இருக்குது. பார்ப்போம் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. இதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து இருக்குது அப்படின்னா ஒன்பது இன்க்ரீடியன்ஸ் வந்து சேம். ஒன்றே ஒன்று ட்ரைடு ஃபிஷ்ஷு. அந்த ஃபிஷ்ஷுக்குள்ள ஒரிஜினல் ஃப்ளேவர் இருக்கும் தெரியுமா? இப்போ கீ ஃபிஷ்னால் ஒரு ஃப்ளேவர் இருக்கும், மாசி தொக்குனா ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அது மட்டும்தான் சேஞ்ச் ஆகுதே ஒழிய எவ்ரி திங் சேம் தான்.
சம்.
அதனால் நீங்கள் வந்து காம்போ பேக் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறலாம். அந்த காம்போ பேக்கில் உள்ள தொக்குல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஆஃப் கேஜி அந்த மாதிரி வந்து ஆர்டர் போட்டுக்கலாங்கிறது என்னோட சஜஷன். ஓவரால் இப்போ வரைக்கும் நான் சாப்பிட்ட வரைக்கும் இந்த மாதிரி ரெடிமேடாக நம்புகிறோம் நம்ம. இவங்க வந்து ஃபிஷ்ஷு இதுலேருந்து ரியலாக நம்மளுக்கு இது தரதுனா ரொம்ப நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புகிறோம். அதனால தான் அவங்க த்ரீ மந்த்ஸ் தான் போட்டிருக்காங்க இதோட டேட்டே. அதையுமே நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை டிஃபன் பாக்ஸ் ஒன்று ஒன்றுலையும் போட்டு லேபிள் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒவ்வொரு தடவை வேணா எடுத்து சாப்பிட்டுக்கலான்ற ஐடியாவில் நான் இருக்கிறேன். So happy. அந்த ட்ரைடு ஃபிஷ்ஷெல்லாம் ஒன்று ஒன்று நான் ஓப்பன் பண்ணி குக் பண்ணும்போது என்னோடய vlogsல வரும், தொடர்ந்து பாருங்கள். பை. வீட்டு சமையல் சாப்பிட்டா
ஓ,
மருத்துவமனைக்கு டாடா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
மருத்துவமனைக்கு டாட்டா.
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஆ
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் subscribe to Sophia Stephen Vlogs.
Okay, bye.